துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு சில இடங்கள்ல அவர் பேச்சு மேடை பேச்சுல ஈடுபட்டிருக்காரு. அதுக்கு அந்த டைம்லயும் சரி, அதுக்கு முன்னாடியும் சரி, திரு சுபவி அவர்களும் அப்புறம் வந்து கரு பழனியப்பன் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப நக்கல் நையாண்டி பண்ணி பேசி அவரை கேலிங் கிண்டலுமா பேசியிருக்காங்க. அதாவது டீக்ரேட் பண்ணி பேசியிருக்காங்க. அதுவும் ஒரு வகையில அவர் ஒரு பக்கம் தள்ளிட்டு இருக்கு. ஒரு சூடு சொர்ணம் இருக்கிற ஒரு மனுஷன் எவ்வளவு இப்ப தலைமை வந்து ஏதோ ஒரு தவறு இருக்குன்னு சொல்லி திட்டினா ஓகே வாங்கிக்கலாம். ஒட்டு ஒட்டி இருக்கிற ஒட்டுண்ணிகள்லாம் வந்து இருக்கிற மேடை பேச்சாளர்களை எப்படி அசிங்கப்படுத்தலாம்? எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன் இவர், அவங்களெல்லாம் கம்பேர் பண்ணும்போது. அப்படி இருக்கும்போது இப்படி அட்டாக் பண்றது எந்த வகையில நியாயம்? இதை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பார்த்துட்டு சும்மா இருந்திருக்காங்க. அவர் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பா மக்கள் மன்றத்துல ரீசெண்டா பேசியிருந்தார். அதுல இருந்து அவரை வந்து நிராகரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க, வசைப்பாட ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு மேல அவர் என்ன பண்ண முடியும்? சரி ஓகே, நம்மள மதிக்காத இடத்துல இருக்கிறத விட மதிக்கிற இடத்துல போய் சேர்ந்துக்கலாம் அப்படின்னு தோணி இருக்கு. அதனால தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து சேர்ந்திருக்காரு. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களை சந்திச்சிருக்காரு. சந்திச்சதுல அவர் திரு விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் உங்களுடைய ஃபேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே ரொம்ப பூரிப்படைஞ்சதாகவும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஆஹ் அதாவது ஒரு நான் இதுக்கு முன்னாடியே சொன்னதுதான், ஒரு பர்சன் எப்போ ஒரு பாசிட்டிவ் ஆராவோட ஒரு பர்சன் இருக்காரோ அவரை மீட் பண்ணும்போது நமக்கும் அந்த பாசிட்டிவ் ஆரா ஊட்டிக்கும். இது வந்து தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள்கிட்ட ரொம்ப அதிகமாவே இருக்குன்னு நான் ரொம்ப ரொம்ப கான்பிடென்டா நம்புறேன். அவர்கிட்ட போறீங்க அப்படின்னீங்கனாலே அவர்கிட்ட இருக்கிற அந்த எந்து, அவர்கிட்ட இருக்கிற அந்த உற்சாகம், எனர்ஜி எல்லாமே அவங்களுக்கும் மத்தவங்களுக்கும் தொத்திக்கும். ஓ, இன்னும் பத்து மடங்கா வேலை செய்வாங்க. அதையே தான் திரு நாஞ்சில் சம்பத் அவர்களும் இங்க வெளிப்படுத்தியிருக்காரு அந்த இன்டர்வியூல. இதுல ஒரு நிருபர் வந்து ஒரு கேள்வி கேட்கிறாரு, இத்தனை நாள் திராவிட கட்சிகள்ல நீங்க பயணிச்சுட்டு இப்ப திராவிடம் இல்லாத ஒரு கட்சியில வந்து பயணிக்கிறீங்களே அப்படின்னு கேட்கிறாரு. தமிழக வெற்றி கழக தலைவர் ஆல்ரெடி சொன்ன விஷயம் தான், எனக்கு திராவிடம் ஒரு கண்ணு, தமிழ் தேசியம் ஒரு கண்ணு அப்படின்னு தெளிவா சொல்லியிருக்காரு. இது தெரிஞ்சும் கூட இந்த நிருபர்கள் இப்படி ஒரு கொக்கி மாதிரி ஒரு கேள்வியை நாஞ்சில் சம்பத் அவர்கள் கிட்ட கேட்டிருக்காங்க. அவர் தெளிவா சொல்லிட்டார், யாருங்க திராவிடம் இல்லைன்னு சொன்னது, தமிழகம்னாலே அங்க திராவிடம் வந்துருதே அப்படின்ற மாதிரி மூக்கொடைச்சிட்டாரு.